விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் பேரூராட்சியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. பேரூராட்சி கழக செயலாளர் கனகராஜ் தலைமையில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு ஒன்றிய செயலாளர் ரவிவர்மன் முன்னிலை வகித்தார். நிகழ்ச்சிக்கு மாவட்ட மீனவரணி செயலாளர் பழனி, மாவட்ட எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் வேலாயுதம், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க துணைத் தலைவர் சிகாமணி, மீனவரணி மாவட்ட துணைத் தலைவர் ரகுபதி, ஒன்றிய அவைத்தலைவர் கோவிந்து, கவுன்சிலர்கள் ரவிச்சந்திரன், சுப்ராயன், நகர இளைஞரணி செயலாளர் அன்பழகன், நகர எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சுந்தர், நகர வர்த்தக அணி செயலாளர் லோகநாதன், நகர பாசறை செயலாளர் பாண்டியன், நகர தகவல் தொழில்நுட்ப செயலாளர் ஹரிஹரன் மற்றும் விவசாய பிரிவு செயலாளர் சேகர், தகவல் தொழில்நுட்ப பிரிவு ஒன்றிய செயலாளர் துரை விமல் மற்றும் கிளைக்கழக செயலாளர் மற்றும் கழக நிர்வாகிகள், நகர அவைத்தலைவர் உதயகுமார், திருநாவுக்கரசு, செல்வராஜ், கிளை செயலாளர் சந்திரசேகர், சசிகுமார், மஸ்தான், ராஜகோபால், சுப்ராயன், தாண்டவராயன், மணிகண்டன், செல்வம், ரமணன், வீரபத்திரன், சீனிவாசன், பழனி, கார்த்திக், பாரதி மற்றும் கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் விழுப்புரம் மாவட்ட நிர்வாகம் மற்றும் விழுப்புரம் ஊடகவியலாளர் சங்கம் இணைந்து பத்திரிகையாளர்களுக்கு நடைபெற்ற சிறப்பு மருத்துவ முகாம். விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் விழுப்புரம் மாவட்ட நிர்வாகம் மற்றும் விழுப்புரம் ஊடகவியலர் சங்கம் இணைந்து பத்திரிகையாளர்களுக்கு நடைபெற்ற சிறப்பு மருத்துவ முகாமினை மாவட்ட ஆட்சியர் பழனி தலைமையிலும் அமைச்சர் பொன்முடி அவர்கள் முன்னிலையும் வகித்து துவக்கி வைத்தனர். மேலும் இதில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சரவணன், சட்டமன்ற உறுப்பினர்கள் டாக்டர் லட்சுமணன், அன்னியூர் சிவா, மருத்துவ பணிகள் இணை இயக்குனர் டாக்டர் ரமேஷ் பாபு, துணை இயக்குனர் டாக்டர் செந்தில்குமார், நகரமன்ற தலைவர் தமிழ்ச்செல்வி பிரபு, சங்க நிர்வாகிகள் கதிரவன், சுந்தர்ராஜன், சுரேஷ் உள்ளிட்ட பத்திரிகையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
விக்கிரவாண்டி சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, விழுப்புரம் நகர்மன்ற
சார் குரு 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 சார் சார் ஏன்னா ஹெல்த் வந்து ரொம்ப முக்கியம் நமக்கு. நிறைய வேலை பார்த்துக்கிட்டே இருக்கிறோம், இரவு பகலாக வேலை பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த ஹெல்த்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதுக்காக ஹெல்த்தையும் நம்ம ஒரு செக்கப் பண்ணிட்டு.
ஆட்சித் தலைவர் அன்பிற்குரிய டாக்டர் பழனி அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு இல்லம் தேடி கல்வி, மக்களை தேடி மருத்துவம் என்ற திட்டங்களை எல்லாம் உருவாக்கி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி பத்தொன்பதில் ஜாதி ஒழிப்பு களத்தில் உயிர் பலியான போராளிகள் திட்டக்குடி சண்முகம், தோழர் ரமேஷ் அவர்களுக்கு கடலூர் மைய மாவட்டம் விருதாச்சலம் பாலக்கரை அம்பேத்கர் சிலை அருகே விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் வீர வணக்கம் செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மண்டல துணை செயலாளர் ஐயாயிரம், நகர செயலாளர் மணநூல் முருகன், ஒன்றிய செயலாளர் சுப்புஜோதி திருஞானம், நகர துணை செயலாளர்கள் வீரபாண்டியன், தெரு வீரமணி, வயலூர் இளங்கோவன், ஒன்றிய துணை செயலாளர்கள் கவியரசு, தென்றல், ஒன்றிய பொருளாளர் எழில்வான் சிறப்பு, முன்னாள் ஒன்றிய துணை செயலாளர் மணவாநல்லூர் சங்கர் சுரேஷ், சிவா ஸ்டுடியோ சக்திவேல், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் விஜயகுமார், கம்மாபுரம் ஒன்றிய செயலாளர் இளைய பெருமாள், வழக்கறிஞர் மதுசூதனன், சாத்துக்குடல் பழனிசாமி, இருஞ்சலக்குப்பம் சசிகுமார், விஜயமாநகரம் தமிழ்மைந்தன், சித்தேரிக்குப்பம் தேவா, மாத்தூர் ஐயம்பெருமாள், புலியூர் ராஜீவ்காந்தி, செம்பலங்குறிச்சி மாயகிருஷ்ணன், கர்ணத்தம் ராம்குமார், விசலூர் அழகேசன், விஜயமாநகரம் அருணாச்சலம், ரூபநாராயணநல்லூர் வீரத்தமிழன், சிறுவம்பார் அகத்தியன், பாலா, பரூர் அஜய், ஆகாஷ் கருணா, அப்பு சுபாஷ், ஆலடி அமிர்தலிங்கம், காட்டுப்பரூர் கண்ணன், சரத் கோவிலனூர் பாலாஜி, பூதூர் தமிழ்மணி, கௌதம வீரமணி, சாத்துக்குடல் தெய்வ சிகாமணி, பெரம்பலூர் துரைமுருகன், சந்தோஷ்குமார், இளமங்கலம் ஐயாதுரை, கோட்டேரி வீரமணி, கோமங்கலம் ஜூட் வீரமணி, தோரவலூர் அருள் வசுகன், சிவகுமார், மேட்டுக்காலனி கர்ணன், மெக்கானிக் சுரேஷ், வெங்கடேசன், ரஞ்சித், மகேஷ், ரமேஷ், கமாபுரம் ஒன்றிய பொருளாளர் மணிகண்டன், சிவகுமார், கலியபெருமாள், ராகுல், பூந்தோட்ட நாராயணன், பூந்தோட்ட ரமணா, வல்லரசு, மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் அகரம் அபிராமி, ஒன்றிய துணை செயலாளர் பட்டி விஜயா, தோரவலூர் அழகுலட்சுமி, பிரேமா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வீர வணக்கம், வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
சாதி ஒழிப்பு களத்தில் களப்பலியான திட்டக்குடி சண்முகம், தொலா ரமேஷ் உள்ளிட்ட சாதி ஒழிப்பு போராளிகளுக்கு விடுதலை சிறுத்தைகளின் சார்பில் தலைவர் எழுச்சி தமிழர்.
கடலூர் மாவட்டம் வேப்பூரை அடுத்த வலசை கிராமத்தில் நிலத்தகராறு, இருவருக்கிடையே மோதல், ஒருவருக்கு பலத்த காயம். கடலூர் மாவட்டம் வேப்பூர் அடுத்த வலசை கிராமத்தை சேர்ந்த அண்ணாமலை மகன் சத்யராஜ் அவருக்கும் இவருடைய சிறிய தந்தையான ஆதிமூலம் என்பவருக்கும் நிலம் தகராறு இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சத்யராஜ் தான் பயிரிட்டுள்ள விவசாய நிலத்திற்கு காலையில் சென்றுள்ளார். அங்கு ஆதிமூலத்திற்கும் சத்யராஜிற்கும் தகராறு ஏற்பட்டுள்ளது. ஆதிமூலம் சத்யராஜை மண்வெட்டியால் தாக்கியதில் சத்யராஜ் தலை மற்றும் முகப்பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனை கண்ட அக்கம் பக்கத்தினர் சத்யராஜை மீட்டு நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அகலி மாத்தூர் கிராமத்தில் நடைபெற்ற சமத்துவ பொங்கல் விழாவில் திருவள்ளூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சி எம்பி பங்கேற்பு. செங்கல்பட்டு மாவட்டம் அகலி மாத்தூர் கிராமத்தில் சமத்துவ பொங்கல் விழா செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சுந்தரமூர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளுவர் மாவட்ட எம்பி சசிகாந்த் செந்தில் விழாவில் கலந்து கொண்டார். மேலும் வண்டலூர், கூடுவாஞ்சேரி, மறைமலை நகர், செங்கல்பட்டு, பழவேலி, படாளம் ஆகிய பகுதிகளில் செங்கல்பட்டு தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் வழக்கறிஞர் சுந்தரமூர்த்தி தலைமையில் கூடுவாஞ்சேரி நகர தலைவர் கிருஷ்ணன், துணைத் தலைவர் பொன்னுகாலை, செயலாளர் ரமேஷ், பொருளாளர் இளையராஜா, மறைமலை நகர் நகர தலைவர் தனசேகரன், செங்கல்பட்டு நகர தலைவர் பாஸ்கரன், பழவேலி ஊராட்சி மன்ற தலைவர் மாலா காமராஜ், மகிழா தலைவர் படாலம் வேல்விழி ஆகியோர் திருவள்ளுவர் மாவட்ட எம்பி சசிகாந்த் செந்திலை பட்டாசு வெடித்து ஜேசிபி எந்திரம் மூலம் மிகப்பெரிய அளவிலான மாலைகளை அணிவித்து பிரம்மாண்டமான வரவேற்பினை அளித்தனர். மேலும் இதில் திருவள்ளுவர் மாவட்ட எம்பி சசிகாந்த் செந்தில் செங்கல்பட்டில் உள்ள காமராஜர், காந்தி, ராஜீவ்காந்தி, அம்பேத்கர் ஆகிய தலைவர்களின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதில் மாவட்ட ஒன்றிய காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் உட்பட ஐநூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் முன்னிலையில் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகள் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் விடுதலை சிறுத்தை கட்சியில் இணைந்தனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் தலைமையில் தமிழக வெற்றி கழக வீரராகவன், அதியமான், சுதர்சன், விமல் உள்ளிட்ட ஐம்பதற்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றி கழக கட்சியில் இருந்து விலகி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் விடுதலை சிறுத்தையாய் தங்களை இணைத்துக் கொண்டனர். இதில் மண்டல துணை செயலாளர் ஐயாயிரம், நகர செயலாளர் மணலூர் முருகன், ஒன்றிய செயலாளர் சுப்புஜோதி திருஞானம், நகர துணை செயலாளர்கள் வீரபாண்டியன், தெரு வீரமணி, வயலூர் இளங்கோவன், ஒன்றிய துணை செயலாளர்கள் கவியரசு, தென்றல், ஒன்றிய பொருளாளர் எழில் வான் சிறப்பு, முன்னாள் ஒன்றிய துணை செயலாளர் மணவாநல்லூர் சங்கர், சுரேஷ், சிவா ஸ்டுடியோ சக்திவேல், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை ஒன்றிய அமைப்பாளர் விஜயகுமார், கம்மாபுரம் ஒன்றிய செயலாளர் இளையம் பெருமாள், வழக்கறிஞர் மதுசூதனன், சாத்துக்குடல் பழனிசாமி, இருசகுளம் சசிகுமார், விஜயமாநகரம் தமிழ்மைந்தன், சித்தேரிக்குப்பம் தேவா, மாத்தூர் ஐயம்பெருமாள், புலியூர் ராஜீவ்காந்தி, செம்பலங்குறிச்சி மாயகிருஷ்ணன், கர்ணத்தம் ராம்குமார், விசலூர் அழகேசன், விஜயமாநகரம் அருணாச்சலம், ரூபநாராயணநல்லூர் வீரத்தமிழரசன், சிறுவம்பார் அகத்தியன் பாலா, பரூர் அஜய், ஆகாஷ் கருணா, அப்பு சுபாஷ், ஆலடி அமிர்தலிங்கம், காட்டுப்பரூர் கண்ணன், சரத், கோவிலனூர் பாலாஜி, பூதூர் தமிழ்மணி, கௌதம் வீரமணி, சாத்துக்குடல் தெய்வசிகாமணி, பெரம்பலூர் துரைமுருகன், சந்தோஷ்குமார் இளமங்கலம், ஐயாதுரை, கோட்டேரி வீரமணி, கோமங்கலம் ஜூட் வீரமணி, Gauravanallur Arul Sugan, Sivakumar, Mettu colony Karnan, mechanic Suresh, Venkatesan, Ranjith, Mahesh, Ramesh, Kammapuram ஒன்றிய பொருளாளர் மணிகண்டன், சிவகுமார், கலியபெருமாள், ராகுல், பூந்தோட்ட ரமணா, வல்லரசு மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளர் அகரம் அபிராமி, ஒன்றிய துணை செயலாளர் பட்டி விஜயா, தேராவலூர் அழகுலட்சுமி, பிரேமா உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தமிழக வெற்றி கழகம் கட்சியிலிருந்து விலகி நம்முடைய காத்துவிடல் கிராமத்திலிருந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்கிறார்.
கோவில்பட்டி லக்ஷ்மி ஆலை மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறாம் ஆண்டு கல்வி பயின்ற மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சந்திப்பு நிகழ்வு பள்ளி கலையரங்கத்தில் நடைபெற்றது. கோவில்பட்டி லக்குமி ஆலை மேல்நிலைப் பள்ளியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து மற்றும் எண்பத்தி ஆறாம் ஆண்டு கல்வி பயின்ற மாணவர்கள் மற்றும் ஆசிரியர்கள் சந்திப்பு நிகழ்வு பள்ளி கலையரங்கத்தில் வைத்து நடைபெற்றது. நாற்பது வருடங்கள் கழித்து நடைபெற்ற இந்த சந்திப்பில் ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் தங்கள் குடும்பத்துடன் கலந்து கொண்டனர். அனைவரும் தங்களது பள்ளி பருவத்தில் மலரும் நினைவுகளை ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொண்டனர். இச்சந்திப்பிற்கான ஏற்பாடுகளை முன்னாள் மாணவர்களும் ஆசிரியர்களும் இணைந்து செவ்வன செய்திருந்தனர். முன்னாள் மாணவர்கள் சார்பாக பள்ளிக்கு ஐம்பது இருக்கைகளும் வழங்கப்பட்டது. அனைவரும் நிகழ்ச்சி முடிந்து வருத்தத்துடன் மீண்டும் எப்பொழுது சந்திக்கலாம் என்று கேட்டு விடைபெற்று சென்றனர்.
இன்னும் பல உயரங்களை தொட
பிரிஞ்சு போயிட்டாங்க வெளியூருக்கு. அவங்களெல்லாம் ஒருங்கிணைத்து.
பள்ளி என்ற நல்ல நிலத்தில் விதைகளால், அதே போல ஆசிரியர்களை நாங்களும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
தமிழ் ஆங்கிலமும் கணிதமும் கற்பித்துக் கொடுத்தீங்க. இதுல வந்து எனக்கு கோபம் வரும். என்ன சார், ஒரு பொண்ணு தரையில்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்த நாள் விழா பொதுக்கூட்டம் செஞ்சி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சோழன் தலைமையில் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி சட்டமன்ற தொகுதி அதிமுக சார்பில் செஞ்சி கிழக்கு ஒன்றியத்திற்குட்பட்ட வரிக்கல் கிராமத்தில் உள்ள எம்ஜிஆர் திடலில் கழக நிறுவனர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றி எட்டாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் செஞ்சி கிழக்கு ஒன்றிய கழக செயலாளர் சோழன் தலைமையில் நடைபெற்றது. செஞ்சி மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் கோவிந்தசாமி அனைவரையும் வரவேற்றார். மேலும் இதில் மேல்மலையனூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் புண்ணியமூர்த்தி, மேல்மலையனூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பாலகிருஷ்ணன், அனந்தபுரம் பேரூர் கழக செயலாளர் சங்கர், மாவட்ட நிர்வாகிகள் கண்ணன், பிருத்விராஜ், அருண் தத்தன், பாலகிருஷ்ணன், காசிவேல், துரைசாமி, லோகநாதன், துரை, சூரியபிரகாஷ், வெங்கடேசன், ஐயனார், மல்லிகா, பாலசுந்தரம், லக்ஷ்மி, மணிமாறன், யுவராஜ், மகேஷ், வழக்கறிஞர் பிரிவு தொகுதி செயலாளர் வழக்கறிஞர் வேலவன், பொதுக்குழு உறுப்பினர் சுலக்ஷனா, ஜெயபால் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் கழக செய்தி தொடர்பாளர் டாக்டர் எம் ஜெமிலா, தலைமை கழக பேச்சாளர் அதிரடி ஆ கு பாலன் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். மேலும் இக்கூட்டத்தில் செஞ்சி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாவட்ட ஒன்றிய சார்பணி அதிமுக நிர்வாகிகள் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.
இனி வரும் அடுத்த கூட்டத்தில் ஒரு மணி நேரம் பேசுகிறேன், அப்படிதானே? இல்ல பேசலாமா? ஒரு மணி கூட்டத்தில் நாம் நினைத்து பார்க்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கிறது. இது மாண்புமிகு புரட்சி தலைவர் அவர்களுடைய பிறந்த நாள் கூட்டம். புரட்சி தலைவரை பற்றி நம்மால் பேசாமல் கடந்துவிட போகவே முடியாது. நம் கழகத்தின் இதய தெய்வங்கள் புரட்சி தலைவர், அவ்வளவுதான். நாம் அத்தனை பேருக்கும் அனைத்து திட்டங்களும் சிறப்பாக தெரியும். மனிதர்களுக்கு ஞாபக மறதி கொஞ்சம் ஜாஸ்தி, எப்பவுமே மறந்து போயிருவோம்.
என்னென்ன தேவையோ அத்துணை தேவைகளையும் கிராமங்கள் தோறும் கிராம நகர்கள் தோறும் அத்தனை திட்டங்களையும் கொண்டு வந்தார் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அவருடைய மறைவுக்கு பிறகு, ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு அம்மா அவர்கள் என்னென்ன மிக்சி கொடுத்தார், கிரைண்டர்.
விழுப்புரம் மாவட்டம் நவமால் காப்பேர் மதுரா அண்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலயம் மகா கும்பாபிஷேகம் விழா திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழுப்புரம் மாவட்டம் நவமால் காப்பூர் மதுரா அண்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் ஆலய மகா கும்பாபிஷேகமானது விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக கடந்த பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை அனுங்கை விக்னேஸ்வர பூஜை, சங்கல்பம், கணபதி ஹோமம், லக்ஷ்மி ஹோமம், நவகிரக ஹோமம், பூர்ணாகுதி தொடர்ந்து பல்வேறு பூஜைகள் நடைபெற்று வந்த நிலையில் காலை எட்டு முப்பது மணி அளவில் இரண்டாம் கால பூஜை, ரக்ஷபந்தனம், யாத்ரா தானத்தை தொடர்ந்து மகா பூர்ணாகதியுடன் கலச புறப்பாடும் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து சரியாக பத்து நாற்பத்தி ஐந்து மணியளவில் மூலவர் அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் மற்றும் பரிவார மூர்த்திகளுக்கு வேத வித்தவர்கள் வேத மந்திரங்கள் முழங்க புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சுற்றுவட்டார பகுதியை சார்ந்த திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தமிழ் கடவுள் முருகனின் அருள் ஆசியை பெற்று சென்றனர்.
மூலியமாக கலசத்தில் இருக்கக்கூடிய இறை சக்தியை சிம்மாசனாய நம, யோகாசனாய நம, பத்மா.
கடலூர் தென்பெண்ணை ஆற்றில் வழக்கமான உற்சாகத்துடன் ஆற்று திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. தைத்திங்கள் ஐந்தாம் நாள் ஆற்று திருவிழா கொண்டாடப்படுகிறது. இதன்படி கடலூர் தென்பெண்ணை ஆற்றின் கரைகளில் ஆற்று திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த விழாவில் கடலூர், கங்கணகுப்பம், புதுநகர், ரெட்டிச்சாவடி, காட்டுப்பாளையம், தமிழகம் மற்றும் புதுச்சேரி பகுதியை சார்ந்த அனைத்து பொதுமக்களும் தாழங்குடா, குண்டு, உப்பலவாடி, மஞ்சக்குப்பம், பாதிரிக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து நூற்றுக்கும் மேற்பட்ட கோவில்களின் உற்சவர்கள் அலங்கரிக்கப்பட்டு கொண்டு வரப்பட்டன. இதனையடுத்து இந்த உற்சவ சுவாமிகளுக்கு தென்பெண்ணை ஆற்றில் புனித தீர்த்தவாரி செய்து ஆற்றங்கரையில் வரிசையாக நிற்கப்படுகிறது. ஆண்டுக்கு ஒரு முறை நடக்கும் இவ்விழா என்பதால் இதனை காண கடலூர், சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில், புவனகிரி, விருதாச்சலம், விழுப்புரம் மற்றும் புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் வந்துள்ளனர். பொதுமக்கள் ஆற்றில் நீராடி தாங்கள் கொண்டு வந்த உணவினை உண்டு மகிழ்ந்தனர். மேலும் இந்த திருவிழாவில் அசம்பாவிதம் ஏதும் நடைபெறாமல் இருக்க கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் உத்தரவின் பெயரில் ஆயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் ஆற்று திருவிழா வழக்கமான உற்சாகத்துடன் களை கட்டியுள்ளது.
அதிரடி ஆஃபர். எந்த ஒரு ஐஸ்கிரீம் வாங்கினாலும் அதே விலையில் உள்ள ஒரு ஐஸ்கிரீம் இலவசம். இது எங்க
உடனே நடவடிக்கை எடுப்பாங்க.
அன்பாக கேட்டுக்கொள்கிறோம்.